ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. உங்களது குடும்பம் மற்றும் அன்பானவர்களுடன் இணைந்திருக்க இது நல்ல நேரம். தர்க்க சாஸ்திரங்கள் பற்றி அதிகம் பேச வேண்டாம். தூண்டுதல் இல்லாத செயல்கள் உங்களை வழி நடத்தட்டும். நீங்கள் அனைவரும் இணைந்திருக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அடிக்கடி கிடைக்காமல் போகலாம். கொண்டாட்டங்களுக்கான சமயமாக இது இருக்கட்டும். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் நீங்கள் சற்று விரக்தியாக உணர்வீர்கள். உங்களுடன் உள்ள சில கருத்து வேறுபாடுகளையும் மன அழுத்தத்தையும் நீங்கள் போக்க வேண்டும். உள்ளத்தை திறந்து உங்கள் துணைவரிடம் பேசும் ஆற்றலை நீங்கள் கொண்டுள்ளீர்கள் மற்றும் உங்கள் துணைவரும் உங்கள் குறைகளை ஓரளவு காது கொடுத்து கேட்பார். இன்று நீங்கள் விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருங்கள். ஏரிஸ் கெரியர். நீங்கள் ஃபேஷன் அல்லது கலைத்துறையில் இருந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் வாய்ப்புகள் வரலாம். இதனால் வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படும் சாத்தியக்கூறும் உள்ளது. இது ஒரு சாதகமான முன்னேற்றம். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏரிஸ் ஃபைனான்ஸ். தொலை தூரத்திலிருந்து பணவரவை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்த இது நல்ல நேரம். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயங்களை கொண்டு வரும். ஏரிஸ் ஹெல்த். சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்புகள் உள்ளன. சாலையில் செல்லும்போது கவனக்குறைவாக இருக்காதீர்கள். நீங்கள் வாகனம் ஓட்டுவதாக இருந்தாலும் மற்றவர்களுடன் சேர்ந்து செல்வதாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கவும். டாரஸ் ஓவர்வியூ. உங்களுக்கு கொடுக்கும் நல் உணர்வு தவிர வேறு எந்த சுய நலமும் இல்லாமல் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி அளிப்பதை காண்பீர்கள். அது நெருங்கியவர்களாக இருந்தாலும் முன்னதாக தெரியாமல் இருந்தாலும் இன்று உறவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பீர்கள். இன்று நெருக்கமானவர்களிடம் இருக்கும்போது உறவுகள் பிணைக்கப்பட்டது போன்ற உணர்வில் மகிழ்ச்சி அடைவீர்கள். டாரஸ் ரொமான்ஸ். உங்கள் வாழ்க்கையின் சுக துக்கங்களை பின்னுக்கு தள்ளி ஒன்றாக இணைந்திருக்கவென சிறிது நேரத்தை ஒதுக்க முயலுங்கள். இன்று உங்கள் துணைவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் உப்பு பெறாத விஷயங்கள் ஒரு காதல் உறவிற்கான அஸ்திவாரத்தை நாட்ட உதவியாக இருக்கும். டாரஸ் கெரியர். இன்று வரும் புதிய வேலைவாய்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது நீங்கள் கண்ட கனவு வேலையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நல்ல வருமானமும் அனுபவமும் கிடைக்கும். வீட்டிலேயே இருந்து கொண்டு வேலை தேடினால் கிடைக்காது. டாரஸ் ஃபைனான்ஸ். வீடு அல்லது வாகனம் மீது முதலீடு, கடனுக்கான மனு ஆகியவை இன்று சிறந்த யோசனைகளாகும். சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதால் மாற்றங்களை அனுபவிக்கலாம். இது ஒரு சிறந்த முடிவு என்பதையும் உணர்வீர்கள். டாரஸ் ஹெல்த். இன்று ஏதோ சோர்வுடன் இருப்பதாகவும் உடல் சற்று நலிவுற்றதாகவும் உணர்வீர்கள். கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே படுத்து கிடக்காமல் உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று எளிமையான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரொம்பவும் வருத்திக் கொள்ள வேண்டாம். பூங்காவில் காலார நடக்கவும். பழைய புத்துணர்ச்சி திரும்ப கிடைத்துவிடும்.
ஜெமினி ஓவர்வியூ. இன்று யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள். மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பும் வழக்கம் பிரச்சனையை ஏற்படுத்தும். முடிவுகளை எடுக்கும்போது உள் உணர்வை கேட்டு மற்றவர்களது முடிவை எடுத்துக் கொள்ளாதீர்கள். ஜெமினி ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வழக்கமான ஒன்றாக ஆவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எதையேனும் புதுமையாகச் செய்து உங்கள் துணைவரை உங்கள் உறவை விரும்பச் செய்யுங்கள். காதல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதை உயிரோட்டத்துடனும் துடிப்புள்ளதாகவும் வைத்திருக்க ஒருவர் எப்போதும் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். ஜெமினி கெரியர். இன்று உங்களுக்கு பணி சம்பந்தப்பட்ட சந்திப்புகள் இருந்தால் நல்ல முடிவுகள் ஏற்படும். சந்திப்பு திட்டமிடல் இல்லை என்றால் அது வரக்கூடும். புதிய தொடர்புகள் வருங்காலத்தில் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஜெமினி ஃபைனான்ஸ். வெளிநாட்டு வர்த்தகம் இன்று லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை செய்வதாலோ அல்லது வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் இருந்தாலோ அது பல வழிகளில் பலனளிப்பதை காண்பீர்கள். வெளிநாட்டு வியாபாரத்தில் தைரியமான நடவடிக்கைகளை எடுக்கும் நேரம் இது. ஜெமினி ஹெல்த். புரியாத அச்சம் மற்றும் கவலைகளால் உங்கள் மனதில் போராட்டம் ஏற்படலாம். புரியாத காரணங்களுக்காக கவலைப்படாதீர்கள். உண்மையில் இல்லாத ஒன்றில் கவனம் செலுத்துவதை விட தெளிவாக சிந்தித்து நடப்பு நிலையை கையாள்வது நல்லது. மனதை அமைதிப்படுத்த நிம்மதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளில் இறங்குங்கள். கேன்சர் ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு அமைதியான நிர்மலமான நாள். இன்று காலக்கெடுவுள்ள எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி வையுங்கள். மனதை நிலைப்படுத்தி கவலையை பின்னுக்கு தள்ளுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ள இது நல்ல வாய்ப்பு. கேன்சர் ரொமான்ஸ். உங்கள் கவனம் முழுவதும் மனது தொடர்பான விஷயங்களில் இருப்பதால் உங்கள் உறவு முறையில் உடல் உறவு விருப்பம் மெல்ல மெல்ல மறைந்து வருகிறது. அலுவலக கவலைகள் வீட்டில் உங்கள் உறவு முறையில் முழுவதுமாக கவனம் செலுத்த விடாது. கேன்சர் கெரியர். உங்களின் வாழ்வில் புதிய திசைகளை நோக்கிச் செல்லும் அற்புதமான விஷயங்கள் இன்று நடக்கும். கவலைப்பட வேண்டாம். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். கேன்சர் ஹெல்த். சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். பிரச்சனை மீண்டும் வராமல் இருக்க அக்கறை தேவை. சரும பிரச்சனை ஏற்பட்டதும் உணவுகளை தடுக்கவும். லியோ ஓவர்வியூ. இன்று உங்கள் மன உடல் அழகால் புதிய நண்பர்களை கவர்வீர்கள். உங்களது வாழ்வில் புதிய வாழ்நாள் தொடர்பு ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. தயங்க வேண்டாம், மற்றவர்களுடன் பழகுங்கள். லியோ ரொமான்ஸ். மாற்றமில்லாத உங்கள் காதல் வாழ்க்கையால் இன்று நீங்கள் களைத்து போக வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் மனச்சோர்விலிருந்து தப்பிக்கும் விதமாக வெளியே சென்று நண்பர்களுடன் கலந்துரையாடுங்கள். உங்கள் துணைவருடன் மட்டுமேயாவோ அல்லது வேறு சில ஜோடிகளுடனோ வெளியே செல்வதால் உங்கள் சோர்வு மறைந்து போய்விடும். இன்று காதல் உலகில் துணிவுடன் அடியெடுத்து வையுங்கள். ஆக்கப்பூர்வ பலன்களை விரைவில் காண்பீர்கள். லியோ கெரியர். இன்று உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கையோ அல்லது ஆர்வமான விஷயங்களோ எப்படி புகுத்துவது என்பது குறித்து யோசிப்பீர்கள். உங்களுடைய கனவு நனவாவது கண்டு ஆச்சரியம் அடைவீர்கள்.
இதை பயன்படுத்தி தொழிலை முன்னேற்றி குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுங்கள். லியோ ஃபைனான்ஸ், உங்களுக்கு நெடுநாட்களாக வராத கடன்கள் வந்து சேரும். அது உங்களது வாழ்க்கையின் பல பகுதிகளில் உதவும் என்பதால் இது வரவேற்கத்தகுந்த விஷயமாகும். நீங்கள் கடன் பெற்றவராக இருந்தால் அதை திரும்பச் செலுத்துமாறு நீங்கள் கேட்டுக் கொள்ளப்படலாம். லியோ ஹெல்த், குழப்பம் மற்றும் மன அழுத்தத்தில் இருந்து விடுபட்டதன் மூலம் நீங்கள் இன்று புத்துணர்ச்சியுடன் இருப்பதை உணர்வீர்கள். சமீப நாட்களை விட இன்று மிகவும் நிம்மதியாக இருப்பீர்கள். சமீபத்தில் வந்த பிரச்சனைகள் சாதாரணமானவைதான். ஆயினும் சிறு உடல் நலக்குறைவு ஏற்பட்டாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வர்கோ ஓவர்வியூ, இந்த நேரத்தில் பணம், வெற்றி, அங்கீகாரம் அனைத்தும் உங்கள் வசம் இருக்கும். உங்களது பாதையில் வரும் அனைத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள். உங்களது வாழ்க்கை கொடுக்கும் அனைத்து வெகுமதிகளுக்காகவும் நீங்கள் கடினமாக உழைத்துள்ளீர்கள். வர்கோ ரொமான்ஸ், இன்று உங்களை ஈர்க்கும் சிலரை நீங்கள் சந்திக்கக்கூடும். அவர் எப்போது உங்களை சந்திக்க வருவார் என்று தெரியாததால் எப்போதுமே தயாராக இருங்கள். இவர் உங்கள் கனவு துணையாக இல்லாவிட்டாலும் உங்களை ஈர்க்கும் வண்ணம் இருப்பார். வர்கோ கெரியர், உங்களின் தொழில் சார்ந்த கனவுகளை பூர்த்தி செய்ய உங்களின் படைப்பாற்றலை பயன்படுத்துங்கள். எந்த புதிய வியாபார திட்டத்திற்கும் அது துவக்கப்படுவதற்கு முன்பே கவனமான திட்டமிடல் தேவை. எனினும் உங்கள் வியாபாரத்தை பெருக்க இதுவே நல்ல தருணமாகும். உங்கள் செயல்களை விரிவுபடுத்துவது பற்றிய தெளிவானதொரு திட்டத்தை உருவாக்கினால் அது வருங்காலத்தில் உங்களின் வேலையில் முக்கிய லாபகரமாக இருக்கும் என்பது நிச்சயம். வர்கோ ஃபைனான்ஸ், இன்று உங்கள் நிறுவனம் உங்களை பணி தொடர்பாக வெளிநாட்டிற்கு அனுப்பலாம். பயணத்தின் விளைவு குறித்த உங்களது கவலை தேவையில்லாதது. வெளிநாட்டு முதலீடுகள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கும். நிறைவேற்றப்படாமல் இருக்கும் திட்டங்கள் உங்களது முயற்சியால் தொடங்கப்படும். வர்கோ ஹெல்த், உங்களது உடல் நிலையால் இன்று நன்றாக உணர்வீர்கள். இது உங்களது மனதுக்கு அன்பு, நம்பிக்கை போன்ற உணர்வுகளை தரும். மனதின் சக்தி அற்புதங்களை உருவாக்கும். இந்த மனநிலையை தொடருங்கள். லிப்ரா ஓவர்வியூ, இந்த சமூகத்தில் உங்கள் சம்பந்தப்பட்ட காரியங்கள் மலர்வதை காண்பீர்கள். நெடுநாட்களாக பார்க்க முடியாதவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். உங்கள் இல்லற சமூக வாழ்வில் இன்று பொன்னான நாள். லிப்ரா ரொமான்ஸ், நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தால் திருமணமான உங்கள் குழந்தைகளுடன் பழகுவதற்கான வரை எல்லை குறித்து இன்று நீங்கள் முடிவு செய்வீர்கள். உண்மையான அன்பு மற்றும் சிறந்த நோக்கங்களுடன் நீங்கள் அறிவுரை தருகிறீர்கள். ஆனால் உங்கள் குழந்தைகள் மீது அவை எதிர்மறை தாக்கத்தை உண்டாக்குவதை காண்பீர்கள். உங்கள் குழந்தைகளின் திருமணங்களை பொறுத்தவரை ஒரு மதிப்புக்குரிய இடைவெளியை பராமரிப்பது நல்லது. லிப்ரா கெரியர், உங்களிடையே மறைந்திருக்கும் படைப்பு திறனை வெளிக்கொண்டு வருவதே இன்றைய உங்களுடைய வேலைக்கு தேவையானதாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு கலாபூர்வமானவர் என்பதையும் திறமை கொண்டவர் என்பதையும் உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கலாம். அது இன்று வெளிவரும். புதிய புதிய யோசனைகளை பரிசோதித்து பார்ப்பதற்கு அஞ்சாதீர்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும்.
லிப்ரா ஃபைனான்ஸ், இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். அதற்கான வாய்ப்புக்காக காத்திருந்தீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அதற்காக விளம்பரம் செய்து வியாபாரத்தை முடிக்கவும். நீங்கள் எதிர்பார்க்கும் விலை கிடைக்கும். லிப்ரா ஹெல்த், உங்களது உடல் பிரச்சனைகளுக்கு காரணம் எது என்று கண்டறியவும், தேவைப்பட்டால் ஒரு கைதேர்ந்த மருத்துவ நிபுணரை அணுகவும். முறையான சிகிச்சை மட்டும் உங்கள் நோயை குணப்படுத்தும். வேரோடு அதை களையாவிட்டால் தொடர்ந்து அது உங்களை தொல்லைப்படுத்திக் கொண்டே இருக்கும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ, இந்த சுற்றி இருப்பவர்களுடனான வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஏனென்றால் அது தேவையில்லாத எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தவோ பிறருடைய நடவடிக்கையை துன்புறுத்தவோ கூடும். இந்த வெட்டி பேச்சுக்கள் தேவையில்லாதது. அது எப்படியும் இன்று ஏற்படக்கூடும். அதனால் உங்களுடைய அமைதியான மனநிலையை பராமரிக்க முயலுங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ், இன்று காதலின் ஒரு புனித மற்றும் சிறப்புணர்வை அனுபவித்து மகிழ்வீர்கள். இது நீங்கள் ஒரு புதிய உலகுக்குள் நுழைவதையும் புதிய உணர்வுகளை கண்டுபிடிக்கவும் உதவும். முதல் முறையாக காதல் செய்கையில் ஒரு அற்புதமான உணர்வு உங்களை ஆட்கொள்வதை காண்பீர்கள். ஸ்கார்பியோ கெரியர், பணி நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் புதுமை கருத்து மற்றும் நல்ல மனம் கொண்டவர்களுடன் சேர வேண்டும். ஆற்றலை நிரூபிக்க நல்ல வாய்ப்பு வரும். காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பம் தேவை. போட்டியில் முன்னேறுங்கள். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ், இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். உங்கள் செலவுகளை சந்திக்க பல வகைகளில் பணத்தை திரட்ட வேண்டும். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உங்களுக்கு உதவலாம். ஸ்கார்பியோ ஹெல்த், குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக நீங்கள் இன்று சற்று சோர்வோடு காணப்படலாம். இதிலிருந்து விடுபட உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும், ஓய்வு எடுக்கவும். இதேபோல தினமும் செயல்படுத்தி வந்தால் விரைவில் இயல்பான நிலைக்கு மீண்டு வருவீர்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ, நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டமானவர் என்பதை காண்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் அதை மிகவும் உணர்வார்கள். உங்கள் குடும்பம் மற்றும் பணியிடத்தில் நீங்கள் அதிர்ஷ்டமான வசீகரிப்பவராக இருப்பீர்கள். இதை பயன்படுத்தி அவர்களுக்கு பலன் அளியுங்கள். அதற்காக உங்களை அவர்கள் பாராட்டுவார்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ், நெருக்கமானவருடனான சண்டையை தவிருங்கள். உணர்ச்சிகள் அதிகமாக இருப்பதால் சிறு விஷயங்கள் கூட பெரிதாக தெரியும். அமைதியாக இருங்கள். விஷயங்கள் விரைவில் இயல்பாகிவிடும். சஜிடேரியஸ் கெரியர், வியாபாரத்தில் நீங்கள் பணியாற்றினால் உங்கள் சக பணியாளர்களையும் போட்டியாளர்களையும் மீறி நீங்கள் இன்று உங்கள் திறமையில் ஜொலிப்பீர்கள். இன்று நீங்கள் உச்சத்தில் இருப்பீர்கள். உங்களின் ஈர்ப்பையும் புத்திசாலித்தனமான தந்திரத்தையும் யாராலும் மறுக்க முடியாது. உங்கள் மேல் அதிகாரியின் கவனத்தை இழுக்க இந்த நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ், வருவாயை பெருக்குவதற்கு திட்டமிட்டு செயல்படவும். அவ்வாறு திட்டமிடுவதற்கு இன்று ஏற்ற தினம். பணம் சம்பாதிக்க சிறந்த வழிகளை நீங்கள் இன்று கண்டறியலாம்.
சஜிடேரியஸ் ஹெல்த். அமரும்போது சரியான முறையில் அமர வேண்டும். இல்லாவிட்டால் முதுகு வலிக்கு வழி ஏற்படுத்திவிடும். எனவே நல்ல நிலையில் அமர்ந்து கொள்வதன் மூலம் வலியை போக்கிக் கொள்ளலாம். இது உங்கள் உடல் நிலையை மட்டுமல்ல, உங்கள் வேலை திறனையும் அதிகரிக்கும். சரியான நேரத்திற்கு தூங்கி எழாவிட்டால் நோய் எதிர்ப்பு திறனை அது பாதிக்கும். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று நீங்கள் எதிர்பாராத மறு சந்திப்பு ஏற்படும். இதற்காக மகிழ்ச்சியாக காத்திருங்கள். புது நண்பர்களுடன் பழைய நண்பர்களை பற்றி பெருமையாக பேசுங்கள். புது நட்பை பாதுகாப்பாக போற்றுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று காதல் உறவில் சிறு பிரச்சனைகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் துணைவர் சில நாட்களுக்கென வெளியூர் செல்லக்கூடும். இந்த பிரிவு உங்கள் உறவை வலுவாக்கும். நீங்கள் ஒருவரை ஒருவர் எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதை உணர இது ஒரு வாய்ப்பளிக்கும். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் அருகில் இல்லாதது போலதான் நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் அவரின் அருகாமையை உணர்வீர்கள். எனவே அவர் திரும்பி வந்த பிறகு ஒரு புதிய உற்சாகமும் காதலும் உங்கள் உறவில் மலர்வது உறுதி. கேப்ரிகான் கெரியர். இன்று தகுதியானவர்களின் அறிவுரை பெறவும். அவர்கள் உங்களது விருப்பங்கள் மற்றும் இலக்குகள் குறித்த சந்தேகங்களை தீர்த்து வைப்பார்கள். உங்களது தேவைகளுக்கு ஏற்ப உதவிகரமான வழிகாட்டுதலை அவர் வழங்குவார். இதனால் நன்மை உண்டாகும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியடைய மிகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற தோல்விகளையெல்லாம் வெற்றிகரமாக மாற்றித்தரும். உங்கள் கனவுகளை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவீர்கள். கேப்ரிகான் ஹெல்த். பொதுவாக உங்கள் உடல்நிலை இன்று நன்றாகவே உள்ளது. எளிமையான யோகா பயிற்சிகளை செய்வதன் மூலம் வலி போன்ற பிரச்சனைகள் மறைந்து போகும். புத்துணர்ச்சியுடன் இருக்க முடியும். நலமுடன் வாழ்வதற்கு சிறு சிறு உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும். அக்வேரியஸ் ஓவர்வியூ. சமீபத்தில் குடும்ப விஷயங்களில் தடைகள் இருப்பதாக நினைத்தால் அதற்கான தெளிவான முடிவு உண்டாவதை காணலாம். பெற்றோருடனோ பிரியமானவர்களுடனோ மன வேற்றுமைகள் இன்றி விஷயங்கள் தெளிவாகும். எண்ணத் தொடர்புகள் நன்றாக இருக்கும். அக்வேரியஸ் ரொமான்ஸ். இன்று உறவு முறைகள் குறித்து நீங்கள் ஆச்சரியமடையக்கூடும். ஆனால் உங்கள் துணைக்கு உண்மையாக நீங்கள் இல்லையென்றால் நீங்கள் ஒரு முடிவெடுத்து உறவுகளை முடித்துக் கொள்ளுங்கள். இன்று உங்களது துணைக்கு உண்மையாக இருந்து பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். அக்வேரியஸ் கெரியர். சமீபத்தில் நீங்கள் தொடர்பு கொண்ட ஒரு நபர் விரும்பத்தக்க பணி நிமித்த ஆலோசனை காரணமாக உங்களை நாடி வரக்கூடும். அவர் இன்று மிக பெருந்தன்மையாக தன்னை உணரக்கூடும். உங்களுக்கு சில உதவிகளை அளிக்கவும் தயாராக இருக்கக்கூடும். அவர்களின் ஆலோசனைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தினால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விளைவு ஏற்படும். உங்கள் பணி வாழ்வில் இன்று எந்த கதவுகளையும் மூடிவிடாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இன்று ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. Aquarius finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகும். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது ஏற்பட்டிருக்கலாம். அக்வேரியஸ் ஹெல்த். உங்களது கிரகநிலை நன்றாக இல்லாமல் இருப்பதால் முன்பு எப்போதும் இல்லாத மூட்டுவலி ஏற்படக்கூடும். சில எளிய பயிற்சிகள் மூலம் அதை நிவர்த்தி செய்யலாம். மீண்டும் இயல்பு நிலைமைக்கு திரும்புவீர்கள். பைசஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் மற்றவர்களுடன் கூடி பழக விரும்புவீர்கள். தற்சமயம் உறவுகள் பூரண நிலை நோக்கிச் செல்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உங்களால் முடிந்த அளவு நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் செலவிடுங்கள். பைசஸ் ரொமான்ஸ். இன்று தொடர்புகள் நிறைந்த நாளாகும். அது சிறப்பான ஒருவருடனான தொலைபேசி பேச்சோ இன்டர்நெட் தொடர்பாகவோ இருக்கலாம். இன்டர்நெட்டில் உங்களுக்கு உகந்த துணை கிடைப்பார். அது வாழ்நாள் உறவில் முடிய வாய்ப்பிருக்கிறது. பைசஸ் கெரியர். உங்களுக்கு இன்று அரசியல் ஆர்வம் ஏற்படலாம். இது மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நேரம் என்று நினைக்கலாம். மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கலாம். உங்களது அனைத்து திறமைகளையும் பயன்படுத்தி குறிக்கோளை அடையுங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வர்த்தகத்தை விரிவுபடுத்த விரும்பினால் அது ஆதாயம் மிகுந்ததாக இருக்கும். விளம்பரம் உங்களது வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிடும் என்பதால் பொது இடத்தில் விளம்பரப்படுத்தி பிரச்சாரம் செய்யலாம். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். பைசஸ் ஹெல்த். இன்று உங்களுக்கு தலைவலி அல்லது பல்வலி ஏற்படலாம். ஆனால் இன்றைய தினத்திலேயே அது சரியாகிவிடும். கவலைப்பட வேண்டாம். எளிய உடற்பயிற்சிகளை செய்யவும், நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ளவும்.